அது மட்டும் இல்ல இது உதயநிதி எப்போ வந்தாரு என்ன பண்ணா உங்களுக்கு நல்லாவே தெரியும் இவர் யாரு திரு கருணாநிதியுடைய பேரன் திரு ஸ்டாலினுடைய மகன் வேற என்ன உழைப்பு இருக்குது திமுக உழைப்பு கொடுத்திருக்காரா இவரு பேசுறாரு நம்மள பால்டா எல்லாம் பேசுது என்ன பண்றது ஆக சிந்திக்க வேண்டும் இதே கரூரில் நாற்பத்தி ஒரு பேர் இன்றைக்கு விலை மதிக்க முடியாத இழந்துட்டோம் முதலமைச்சர் இரவோட இரவ வந்து பார்த்தார் சரி ஆனால் துணை முதலமைச்சர் எப்படி வந்தாரு உல்லாச சுற்றுப்பயணம் போனார் தனி விமானத்தில் துபாயிலிருந்து திருச்சி வந்தார் திருச்சியிலிருந்து நேராக மருத்துவமனைக்கு போனார் ஒரு மாலை வாங்கி போட்டார் பார்த்தாரு பேட்டி கொடுத்தாரு நேராக திருச்சி விமானத்தில போய் விமானம் ஏறி துபாய்க்கு போயிட்டார் நீ பேசலாமா நாட்டு மக்கள் எவ்வளவு கொந்தளி போட்டிருக்கிறாங்க விலை மதிக்க முடியாத நாற்பத்தி ஒரு உயிர் இழந்து அந்த குடும்பம் துடித்து கொண்டு இருக்கின்றது இதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி யாரு இதுக்கு யார் பொறுப்பு ஆளுகின்ற முதலமைச்சர் ஆளுகின்ற துணை முதலமைச்சர் தான் பொறுப்பு அவளுக்கு ஆதரவாக செயல்பட வேண்டாமா பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சரியான முறையில் சிகிச்சை அளிக்கதா அளிக்கப்படுகிறதா என்று கவனிக்க வேண்டாமா அதையெல்லாம் விட்டுவிட்டு நீங்கள் உல்லாச சுற்றுப்பயணம் போகின்ற துணை முதலமைச்சரவுகளில் எங்களை பேசுவதற்கு எந்த அருகதையும் இல்ல மக்களை பற்றி சிந்திக்காத துணை முதலமைச்சர் மக்களை பற்றி சிந்திக்காத அரசாங்கம் திராவிட முன்னிட்டக்கழக அரசாங்கம் அனைத்து நீ அண்ணா திராவிட முன்னிட்டக்கழத்தை பற்றி பேசுவதற்கு உங்களுக்கு யோகியது கிடையாது அருகதையும் கிடையாது நீ எங்களுடைய ஆட்சி பற்றி பேசு அண்ணா தீவுக்கு ஆட்சி பத்தாண்டு காலம் ஆட்சி கொடுத்தோம் இருந்து ஆட்சி புரிந்தேன் அதுல என்ன சொல்ல தயார் அதை விட்டுட்டு எப்பொழுது பார்த்தாலும் எடப்பாடி அடிமை அதை தவிர்த்து வேற எதுவுமே இல்லை ரெக்கார்டு மாதிரி பேசிக்கிட்டே இருக்கிறாங்க திரு உதயநிதி அவர்களே நீங்க தெரிஞ்சு பேசுறீங்களோ தெரியாத பேசுறீங்களோ தெரியாது ஏன்னா உங்களுக்கு அரசியல் தெரியத்துக்கு வாய்ப்பே இல்லை தெரிஞ்சா பேச மாட்டேங்க